நம்ம Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா எடத்தெருவில் நிற்கிறோம். எடத்தெருவில் ஒரு எட்நூற்றி தொண்ணூத்தோரு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. மேற்கு பார்த்த இடம். இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் அமைகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து இந்த ஏரியாலாம் கார் போகிற மாதிரி நமக்கு இடம் கிடைக்காது. இது வந்து கார் போகிற மாதிரி நல்ல விசாலமான ரோடு, ஃபுல்லாக குடியிருப்பு இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான் சொல்கிறாங்க, நாற்பத்தி ஒன்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. அந்த இடத்த பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்ம எங்களை எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். அதோட எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஏரியா அட்மாஸ்பியர். இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு அறுபது லட்சம் பட்ஜெட்டில் வீடு கட்டி முடிச்சிடலாம். அதாவது இடத்தையும் சேர்த்து ஒரு அறுபது லட்சத்தில் கட்டி முடிச்சிடலாம். பாலக்கரை சார்ந்த பகுதியில் புது வீடாக ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சத்துக்கு கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தொரு சதுரடி இடத்துல ஒரு அழகான ஒரு ஏரியாவில் இடம் அமைஞ்சிருக்கு. எல்லாத்துக்குமே வசதி, பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட்டு, மருத்துவம் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இடத்தோடு சேர்த்து வீடு அறுபது லட்ச ரூபாய் கட்டி முடிச்சிடலாம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. காரெல்லாம் ஈஸியாக வந்துட்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு இடம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.